மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை தொடர்பாக வந்து ஒரு முக்கிய தகவல் பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது அடிச்சுங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக பராமரிப்பு உதவித்தொகை வந்து ஒதுக்கீடு செய்யாமல் இருக்கிறதால வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து சிரமத்தில் இருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் வந்து 1000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து பராமரிப்பு உதவித்தொகை வந்து பெறாமல் வந்து சிரமத்தில் இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, முதுகு தண்டுவடம் பாதிப்பு, மன வளர்ச்சி குன்றியோர், தசை சிதைவு, நரம்பு பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 75% மேல் கால் இயக்க பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மாதந்தோறும் வந்து 2000 ரூபாய் வந்து பராமரிப்பு உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக பரிந்துரைப்படி வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் இந்த தொகையானது வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் விண்ணப்பித்து ஒரு சில மாதங்களில் வந்து ஒதுக்கீடு வந்து செஞ்சிருவாங்க. ஆனால் 5 மாதங்களாக வந்து பராமரிப்பு உதவித்தொகை வந்து புதிதாக விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு தரப்பில் இன்னும் வந்து உதவித்தொகை வந்து ஒதுக்கீடு செய்யாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து 30லேருந்து 40 பேருக்கு வீதம் வந்து மாநிலம் முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து விண்ணப்பித்து உதவித்தொகை வந்து கிடைக்காம வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இதில் 2024ஆம் ஆண்டில் வந்து லோக்சபா தேர்தல் வந்து அறிவிப்பு வந்து வெளியாகும் போது புதிய திட்டங்கள் சார்ந்த அறிவிப்புகள் வந்து நிறுத்தி வைக்கப்படும். ஆகையால் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை வந்து உடனடியாக வந்து ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பது அனைத்து மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையாக வந்து இருக்குது. ஓகே என்பா, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே என்பா, மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான புதிய தகவல்களுக்கு வந்து நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.